பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
தமது வாக்கும் மனமும் தெய்வ சத்தியங்கள்.
ராமா, எப்போதும் வெற்றி பெறுவாய் நீ. வருங்காலத்தில் விண்ணும் மண்ணும் உன்னை போற்றி கீதங்கள் இசைக்கும். தேவர்களும் உன் முன்னால் தலைவணங்கி நிற்பார்கள். அகத்தியன் உன்னை வணங்குகிறேன் ராமா.
அண்ணா, சலசலவென்று தண்ணீர் ஓடும் ஓசை. அருகிலே நதி இருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஆம் லக்ஷ்மணா, இதுதான் பஞ்சவடி.
அதோ பாருங்கள், அது என்ன பிரபு?
மிகப்பெரிய கழுகு. கழுகு அரசனோ என்னவோ?
இத்தனை பெரிய கழுகை நான் கண்டதே இல்லை. பார்த்தாலே தெரிகிறது மாயாவி அரக்கன் என்று. மாயாவியை கொல்ல ஆணை தாருங்கள். பார்த்துக் கொண்டிருக்கும் அதை சேர்க்க வேண்டிய இடம் சேர்த்து விடுகிறேன்.
சற்று அடக்கமாயிரு லக்ஷ்மணா. ஆத்திரப்படுவது நமக்கு அழகல்ல. பார்த்தவுடன் ஒரு முடிவெடுத்து பிறகு நீ வருந்துவதா? பார்த்தவுடன் ஒருவரை தப்பாக நினைத்து முறைமீறலுக்கு இடம் தரக்கூடாது. நெருங்கிப் போய் விவரம் அறிந்து கொள்வோம். கே பெரும் பறவையே, பறவையானாலும் தங்களை நாங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ள வந்தோம். தாம் யார்? தம்மை பெற்றெடுத்த பெருமைக்குரியவர் யார்? அது பற்றி அறிய விழைகிறேன். பாசமிக்க நேசம் வளர்க்க. மன்னர் இக்ஷ்வாகு வம்ச தசரத மைந்தன் ராமன் என் மனைவி என் தம்பியுடன் தம்மை வணங்குகிறேன்.
குழந்தாய் ராமா, உன்னுடைய அறிமுகத்தில் தசரதருடைய பெயரைச் சொல்லி என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டாய். வலிமை மிக்க மாமன்னர் தசரதருடன் எனக்குள்ள நட்பு சம்பராசுர போரில் நான் உதவிய போது தொடங்கியது. அந்த மாவீரர் சம்பராசுரனை வதம் செய்தார். நான் செய்த பணிக்காக என்னை அவர் பாராட்டினார். ஜடாயு, நீ உயிர், நான் உடல் என்றார். நீ அவருடைய மைந்தனா? அப்படி என்றால் எனக்கும் நீ மைந்தன்.
ரகுநந்தனா, மகரிஷி கசியபருக்கு இரு மைந்தர்கள் இருந்தார்கள். அருணன், கருடன். கருடன் விஷ்ணுவின் சேவைக்கு சென்றார். அருணன் சூரிய தேவனுக்கு தேரோட்டினார். நான் அந்த அருணனின் மைந்தன். நாங்கள் இரண்டு சோதரர்கள். என் அண்ணன் பெயர் சம்பாதி. என் மீது அன்பு மிக்கவர். என் பெயர் ஜடாயு. ராமா, இந்த பஞ்சவடியில் ஒரு குடில் அமைத்துக்கொள். நான் உங்கள் அருகாமையில் இருந்து கண்ணும் கருத்துமாய் பார்த்துக் கொள்ளுகிறேன் ராமா.
பக்ஷிராஜரே, நாங்கள் பாக்கியம் செய்தவர்கள். தாம் பேசியது அன்புமிக்க என் தந்தை பேசுவது போல் இருந்தது. அன்புமிக்க உமது பேச்சுக்களை கேட்டு நல்ல நினைவுகள் பொங்கி எழுகிறது. லக்ஷ்மணா, இந்த பஞ்சவடியிலேயே ஒரு குடிலமைத்திடு.
ஆம், நதியின் கரையிலேயே குடிலமைத்துக் கொள்ளுவது நல்லது.
வாழ்க லக்ஷ்மணா, வாழ்க. வில்லேந்தும் கையில் எத்தனை கலைவண்ணம் மறைந்திருக்கிறது. குடிலமைப்பதிலும் அழகை குழைத்து அமைத்திருக்கிறான். அழகு மாளிகையிலும் உயர்ந்தது இந்த குடில். குடிலமைக்கும் கலையிலே லக்ஷ்மணன் ஒரு வித்தகன். இங்கே ஒரு விஸ்வகர்மாவை பார்க்கிறேன் நான்.
அப்படி புகழ்வதாய் இருந்தால் அந்த புகழுக்குரியது உங்கள் அன்பு அண்ணா. பக்கத்திலிருந்து ஊக்கப்படுத்திய அண்ணியும்.
ராமனுக்காக எதுவும் செய்வாய் லக்ஷ்மணா. இதை சொல்வதைத் தவிர என்னிடம் ஏதும் இல்லை. வனவாசம் என்ற வாழ்க்கையில் என்னுடன் நீ இருந்தால் வசதிகள் எனக்கெதற்கு? பாசத்தை காட்டுகிற இளையவன் என் தம்பி நீ இருந்தால் வாழ்க்கையெல்லாம் வனவாசம் இருக்கலாம். நீ என் தம்பியே அல்ல, ஆணையிடாத பிள்ளையைப் போல சேவை செய்கின்றவன், அப்பாவைப் போல பாதுகாக்கின்றவனும் நீதான்.
அண்ணா, பிறவி எடுத்தது காலமெல்லாம் உங்களுக்கு சேவை செய்வதற்காக மட்டுமே. மாதா, அன்னியின் பரிவும் பாசமும் தான் எனக்கு எல்லா பயிற்சியும் தருகிறது.
கோபக்கார லக்ஷ்மணனுக்கு குடில் அமைக்க மட்டுமல்ல, இதை ஒரு தெய்வ ஆலயம் போல் உருவாக்கவும் நன்கு தெரிந்திருக்கிறதே.
பார்த்தீர்களா? தாம் சொன்னதற்கும் மேலாகவே ஆலயம் என்று பாராட்டி பேசுகிறார்கள். அது பொய்யான புகழ்ச்சி அல்ல, ராமாலயம்தான் இது. சரிதானே அண்ணா?
அன்பாலயம் என்று சொல். உன் உழைக்கும் கரங்களிலே பிறந்த எழில்.
ஆம் சுவாமி, இந்த அழகு பவனமே நம் வன வாழ்க்கை எஞ்சிய நாளில் வசிக்க ஏற்ற இடம் இது. அயோத்தியில் இருந்து வனப்பாதையில் முள்ளிலே நடந்து பல வருட காலமாக அலைந்தே கழித்து விட்டது.
அயோத்தி, சீதே, எத்தனை புனிதமான நகரம் அது. அயோத்தி எனும் பேரைக் கேட்டாலேயே நான் பிறந்த மண்ணின் நினைவு வருகின்றது. உடம்பெல்லாம் சிலிர்க்கின்றது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்த எண்ணங்கள் மாதா கோசலையை தேடுகிறது.
சுவாமி, உங்களுக்கு அம்மாவின் ஞாபகம் வருகிறது. மாதா உங்களை எப்படித்தான் பொறுத்துக் கொள்கிறார்கள் அங்கே? நித்தமும் நெஞ்சிலே ஆயிரம் வேதனை புயல் வீசி அடங்குகிறது. 14 வருட வனவாசம் முடிவதற்குள்ளே அதையே நினைத்து கண்ணீர் சிந்தி அழுது புலம்பாமல் எப்படி அடக்கிக் கொள்வது?
சீதே, தனிமையில் நான் அமர்ந்திருக்கும் போது மாதா கௌசல்யாவின் அழைப்பு மெதுவாக என் காதில் கேட்கிறது. எப்படி என்றால், சிறுவயதில் அழைப்பாளே என் தாய், ராமா, சீக்கிரம் வாடா மகனே, பசி என்பதே இல்லையா? திரும்ப திரும்ப அதே காட்சி. என் அம்மா அன்போடு கதை சொல்லி பாலூட்டுவாளே, பாதையிலே கண்ணாயிருக்கிறாள். கலங்காதிரம்மா, கலங்காதிர் அம்மா. ராமன் உன்னை காண நேரம் நெருங்குகிறதம்மா. பார்க்க வருகிறேன் அம்மா, பார்க்க வருகிறேன் அம்மா, பார்க்க வருகிறேன்.